Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு வடை எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில். ஹோட்டலில் வந்து எப்போயுமே பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறப்ப கண்டிப்பாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கும். ஒன்று மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் குடிச்சிட்டு, இல்லைன்னா வந்து ரொம்ப சாஃப்டாக ஃபுல்லாகவே இருக்கும். ஆனால் மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாகவும் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நம்ம இன்றைக்கி ஹோட்டலில் செய்கிற மாதிரியே ரொம்பவே சூப்பராக அதே மாதிரி செய்யலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கேங்க. அந்த உளுந்து நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 டைம்ஸ் அளவுக்கு அதை வாஷ் பண்ணிக்கிறேன். உளுந்தை எப்போவுமே ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடணும். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணால் அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக தாங்க போகும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சோம்னா அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியிலே நம்ம வடை மாவு அரைக்கலாங்க. அது டேஸ்ட் இன்னமும் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் 2 டைம் வாஷ் பண்ணி உளுந்தை ஊற வச்சுட்டேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து அரிசி வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காக உளுந்து வந்து நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம். கடைசி அரிசி மாவாகவும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இல்லாதவங்க இந்த மாதிரி உளுந்து ஊற வைக்கும் போது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசியும் சேர்த்தே ஊற வச்சிடலாங்க. அதே 1 மணி நேரம் ஊறினாலே போதும், அதுவே அதிகம் தாங்க. இப்போ நான் உளுந்தும் ஊற வச்சுட்டேன். அப்படியே கூடவே வந்து அரிசியுமே ஊற வச்சுட்டேன். ரெண்டும் 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக நல்லா ஊறி நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கும். அந்த உளுந்தே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி உளுந்து தாங்க கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. இதை நான் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரிசியை கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். எவ்வளோ அரைப்படுதோ போட்டு அரைச்சாலும் ஓகே தான். ரொம்ப நல்லா நைஸாக அரையணும் இல்லை, கொர கொரப்பாக அரைச்சா கூட ஓகே தான். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்து கொஞ்சமாக இந்த ஊற வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஐஸ் தண்ணியும் கொஞ்சமாக தான் விடணும். ஏன்னா ஐஸ் தண்ணி வந்து நம்ம விடுறப்ப மிக்சியில் அரைக்கிறப்ப அது வந்து மிக்சி சூடாகாமல் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும் மாவு. இதுவே அந்த கிரைண்டர்னால் தேவைப்படாத ஐஸ் தண்ணி பெருசாகவே, நம்ம அப்படியே ஆட்டினாலே நல்லாயிருக்கும். மிக்சின்றதுனால நமக்கு வந்து சூடாக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஐஸ் தண்ணி சேர்க்குறப்ப நமக்கு நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும் மாவு. அதுக்காக தான் மிக்சியில் சேர்க்குறப்ப ஐஸ் தண்ணி சேர்த்துக்கிறோம். அதுக்காகவே கூட வந்து நம்ம அரிசியும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா பொங்க பொங்க ஆட்டி எடுத்துக்கலாங்க. ஓகே, இப்போ நான் ஆட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும் மாவு நல்லா சூப்பராக. இப்போ இது கூடவே நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு 2 கொத்து எடுத்து அதை நல்லா நல்லா க்ரஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் மிளகு வந்து நல்லா தட்டிட்டு தூளாக அதை நான் சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசையணும். இந்த மிளகை வந்து நம்ம தட்டி போடுறப்ப குழந்தைங்க வந்து வீட்டில் இருக்க குழந்தைங்க மிளகை தனியாக எடுத்து போடாதுங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. நம்ம தட்டாமல் முழுசு முழுசாக போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளே பெரியவங்களே வந்து இதை எடுத்து எடுத்து போட்டுருவோம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாவு கண்டிஷன் பாருங்கள். எடுத்து நல்லா கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டால் நல்லா மிதந்து வரணும். இதுதான் கரெக்டான ஒரு பந்து மாதிரி நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருந்தால் தான் வடை வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு இதுதான் கரெக்டான கண்டிஷன், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு கையில் தண்ணி நனைச்சிக்கிட்டு ஒரு பால் அளவுக்கு எடுத்து நல்லா உருட்டிட்டு அது உள்ள ஒரு ஹோல்ஸ் போட்டு, ஹோல்ஸ் போட்டும் செய்யலாம், ஹோல்ஸ் போடாமலும் செய்யலாம். ஹோல்ஸ் போட்டு செய்கிறப்ப அது உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் அந்த ஹோல்ஸை போடுறோம். ஹோட்டல்லாம் வந்து அப்படி தான் பண்ணுறாங்க. அதனால நம்ம ஒரு ஹோல்ஸ் ஒரு விரலால் நம்ம விரலாலேயே அப்படியே ஒரு ஹோல்ஸ் விட்டால் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. இப்போ இதை நான் சுட சுட எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க. சும்மா லைட்டாலாம் காஞ்சிருந்தால் போதாது, வடை சுடுறதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். போட்ட உடனேயே மாவு எல்லாம் எழுந்து வரணும், அந்தளவுக்கு காஞ்சிருக்கணும். அதில் நான் இப்போ மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வடையை போட்டு ஒரு 4 வடை அந்த மாதிரி போட்டு நல்லா செவந்ததும் மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான உளுந்து வடை மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.